ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் திசையன்விளை தாலுகா ராதாபுரம் அருகில் முடவன்குளம். ராதாபுரத்துலேருந்தும் பக்கம்தான். ராதாபுரம் சொல்லும்போது உங்களுக்கு காவல் கிணறு வழியாக ராதாபுரம் முடவன்குளம் வரலாம், இல்லை வள்ளியூர் வழியாக டைரக்டாக முடவன்குளம் வரலாம். நாகர்கோயிலிருந்து வர்றவங்களுக்கு மிக அருகாமையில் உள்ள இடம். அதுவும் நல்ல ஒரு மெயின் பஸ் ரோட்டில் இருக்குது. பஸ் ரோடு வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்க காரணம் வந்து பக்கத்தில் இந்த ஆறு, நேர் ஆப்போசிட்டில் ஆறு வெட்டி வராங்க, புதிய ஆறு. ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. அதனால தான் ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜுங்க. ரோடு முகப்பு வந்து உங்களுக்கு நல்ல ரோடு முகப்பு இருக்குது. இந்த இதே லேண்டில் பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மங்கம்மா சாலை டச்சு. மொத்தம் 28 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 14 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. மண்ணோட தன்மையை பாருங்க. நேர் எதிரே வந்து ஆறு, பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி நல்ல ஒரு மங்கம்மா சாலை, மிகப்பெரிய 30 அடி சாலையிலேருந்து 200 அடி டச்சில் வந்து பின்பகுதியில், அதாவது முன்னாலேயும் போகலாம் பின்னாலேயும் போகலாம். முன்னாலன்னா உங்களுக்கு பஸ் ரோடு முகப்பு, பின்னால் வந்து மங்கம்மா சாலை. மங்கம்மா சாலையில் 200 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரோட்டுக்கு முன்பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 150 180 அடி ரோடோட ஃப்ரண்டேஜில் வந்து நமக்கு அது டச் இருக்குது. ரோடு முகப்பு வந்து 180 அடி இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து. பட்டா பார்த்தீங்கன்னா தனிப்பட்டா, நல்ல செம்மண், நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு விளைநிலம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து நேரே இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, அதாவது வடக்கு புறமாக போனால் இது வள்ளியூர் திருச்செந்தூர் ரோட்டில் போய் டச் ஆகும். இந்த லேண்டோட முன்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் ரோடு வந்து வடக்கு புறமாக போனால் நம்ம அந்த ரோட்டில் போய் டச் ஆகுங்க. நம்ம திருச்செந்தூர் மெயின் ரோடு, வள்ளியூர் திருச்செந்தூர் ரோட்டில் இது சமூகரங்கபுரம் இந்த இடத்துல டச் ஆகும். அதுவே வந்து தெற்கு புறமாக போகும்போது ஆத்தங்கரை பள்ளிவாசல், ராதாபுரம் வழியாக போகிற ஆத்தங்கரை பள்ளிவாசல் ரோடு அது மிக அருகாமையில் இருக்குது. ஆக நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், நல்ல விவசாயத்துக்கும் நல்ல ஒரு மெயின் ரோட்டுக்கும் நாகர்கோயிலிருந்து kanyakumari மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு பக்கமாகவும், tirunelveli மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு இது பக்கமாகவும், tirunelveli மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு வள்ளியூர் வந்து வரணும், நாகர்கோயிலிருந்து வர்றவங்க காவல் கிணறு வந்து உள் போயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு மிக ரொம்ப பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளைநிலம், நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற நிலம். நேர் ஆப்போசிட்ல ஆறு, புதிய ஆறு, தண்ணி வந்தாச்சுன்னா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் எந்த அளவு இருக்குன்னு உள்ளது உங்களுக்கு தெரியும். அந்த நிலத்தோட முன்பகுதியிலும் ரோடு, பஸ் ரோடு பின்பகுதியிலும் மங்கம்மா சாலை டச். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளமான ஒரு செம்மண் பூமியாக்கும் இது வந்து உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இது தேவையானால் சொல்லுங்கள். இது வந்து ஒரே ஆள் பேர்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு இடம். இதில் ஏதாவது இந்த 28 ஏக்கரில் உங்களுக்கு பிரித்து தரமாட்டாங்க, கேட்கலாம். பிரித்து தரமாட்டாங்க. ஒருவேளை அப்படின்னா வந்து ஒரு 18 ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் கேட்கலாம். 10 ஏக்கர்லாம் இப்போ உடனடியாக கேட்க முடியாது. ஏன்னா 28 ஏக்கர் வாங்கி இருக்கவங்கள்ட்ட 10 ஏக்கர் கேட்க முடியாது, 18 ஏக்கர் கேட்கலாம். நல்ல ஒரு ரோடுங்க. இந்த ரோடு டேமேஜை பார்க்காதுங்க. ரோடு நல்லா இருந்த ரோடு கம்ப்ளீட்டாக டாரஸ், இந்த ஆறு வெட்டும்போது உள்ள அந்த டாரஸ் போய் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ரோடு போட்டாச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால் இந்த ரோடு அந்த அளவுக்கு நல்லா நல்லா இருந்த ரோடாகும். ஸோ நல்ல ஒரு இடம், முந்திடுங்க. இந்த இடம் எப்பவும் இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்காது. Okay, thank you.